நண்பர்களே, நான் உங்கள் நெல்லை பா சுரேஷ் மோகன் பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய டெலிகிராம் போட் மைனிங் பற்றின ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறதுக்காக தான். நம்ம எல்லாருமே ஹாம்ஸ்டார் காம்போட் அப்படிங்கக்கூடிய இந்த டெலிகிராம் மைனிங் வந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருப்போம், சரிங்களா? ஸோ அந்த மைனிங்கில் புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. வேலெட் வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டீட்டெயில் தான். அந்த வேலெட் வந்து எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஜஸ்ட் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஆப் இப்படி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் டெய்லியும் உங்களோட காயின்ஸ் எல்லாமே வந்து ஏர்னிங் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ இதில் ரைட் கார்னரில் ஏர் ட்ராப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பார்த்தீங்க இல்லையா, அந்த ஏர் ட்ராப்பை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஏர் ட்ராப்பை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ரெண்டுமே இருக்கும். Connect your Ton wallet, join our D G channel இருக்கும். இந்த டிக் இருக்குது, டிக் இல்லாமல் தான் உங்களுக்கு இருக்கும். அதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து ஜாயின் அவர் டிஜி சேனல் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, அதை ஜஸ்ட் ஃபஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு ஜாயின் கொடுக்கணும். ஜாயின் கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய டெலிகிராம் கூட்டு போகும். இங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு அப்படியே மறுபடியும் பேக் வந்துடுங்க. பேக் வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கனெக்ட் your Don வேலெட்னு இருக்குது. ஸோ அந்த டான் வேலெட் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஜஸ்ட் கிளிக் பண்ண போகிறீங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இப்போ நான் ஆல்ரெடி நம்ம வேலெட் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன், அதனால் வந்து உங்களுக்கு காமிக்கல. இதில் வந்து உங்களுக்கு வந்து வேலெட் ஆப்ஷன் காமிக்கும். அதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து டான் கீப்பர் அப்படிங்கக்கூடிய வந்து வேலெட் இருக்குது. அந்த வேலெட் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. வேலெட் இல்லாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வேலெட்டோட லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக வந்து அந்த வேலெட்டை டவுன்லோட் பண்ணிட்டுக்கோங்க. பண்ணிவிட்டு அந்த வேலெட் கூட இதை ஜஸ்ட் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டுமே டிக் ஆயிரும். அதுக்கப்புறம் ஏர்ட்ராப் வரும்போது உங்களுக்கு அந்த வேலெட்டுக்கு வந்து அவங்க வந்து நம்ம காயின்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம எக்ஸ்சேஞ்சுக்கு சென்ட் பண்ணி நம்ம செல் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம ஐ ஐஎன்ஆராக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்தியன் ருபீஸாக கன்வெர்ட் பண்ணி நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இதில் இன்னொரு முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காயின் மைன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த காயினை பேஸ் பண்ணி நமக்கு வந்து கன்வெர்ட் பண்ணி அவங்க அதிகமாக நமக்கு ஏர்ட்ராப் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நேற்றுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க அவங்களுடைய டெலிகிராம் சேனலில். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, மேலே பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் பெர் ஹவர்னு இருக்குது பார்த்தீங்க இல்லையா, இந்த இதை பேஸ் பண்ணி தான் வந்து நமக்கு வந்து ஏர்ட்ராப்பை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ப்ராஃபிட் பெர் ஹவர்னு இருக்கு இல்லையா, அது எப்படி நம்ம வந்து ப்ராஃபிட் பெர் ஹவர் கொண்டு வரணும் அப்படிங்கன்னா, கீழே பாருங்கள் மைனிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மைனிங்கை டச் பண்ணிக்கோங்க. இல்லை மைனிங் டச் பண்ணிங்கன்னா இதில் வந்து market, P R and team, legal, specials, ஓகேங்களா, இந்த மாதிரி இருக்குது இல்லையா. இந்த மார்க்கெட் கிளிக் பண்ண போகிறீங்க. இதில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து நீங்கள் வந்து டச் பண்ணி டச் பண்ணி லெவலில் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க பண்ணிக்க வேண்டியது அவங்களோட காயின்ஸை வச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் டென் சிஎம்சி பேர்ஸ்ன்னு இருக்குது, சரிங்களா. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ண போகிறேன். இப்போ கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மேலே பாருங்கள் எயிட் டுவெண்ட்டி ஒன் தான் இருக்குது, சரிங்களா. எயிட் டுவெண்ட்டி ஒன் தான் காமிச்சிக்கிட்டு இருக்குது. அதாவது ப்ராஃபிட் வந்து பெர் ஹவருக்கு. இப்போ வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா லெவல் வந்து எயிட்டில் இருக்குது. அந்த எயிட்டில் இப்போ வந்து எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது காயின் வந்து நமக்கு தேவைப்படுது, சரிங்களா. ஸோ இப்போ வந்து நம்ம ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து கோ ஹைட் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த எனக்கு எட்நூற்றி இருபத்தி ஒன்று மேலே காமிச்சிக்கிட்டு இருக்குது, ப்ளஸ் ஒரு நூற்றி முப்பத்தி ஏழு ஆட் ஆகும் பெர் ஹவருக்கு, சரிங்களா. இப்போ ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது ஆட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லெவல் வந்து நைனுக்கு போயிடுச்சு. மேலே பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் பெர் ஹவர் வந்து நைன் ஃபிஃப்டி எயிட் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே மார்க்கெட் இருக்குது, பிஆர் அண்ட் டீம் இருக்குது, லீகல் இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் ஸ்பெஷல் இருக்குது. ஸ்பெஷலில் உள்ள வந்தீங்கன்னா my cards இருக்கும், அது பக்கத்தில் நியூ கார்ட்ஸ்ன்னு இருக்கும், அதுக்கப்புறம் மிஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் எவ்வளோ காயின்ஸ் மைன் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த மைன் பண்ணி வச்சுருக்கக்கூடியதை வச்சு இதில் வந்து நீங்கள் அந்த மைனில் வந்து எல்லாத்தையுமே வந்து லெவல் வந்து மினிமம் எல்லாத்துலையும் ரெண்டு ரெண்டு லெவல் இப்போ கொண்டு வந்துக்கோங்க. கொண்டு வந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் பெர் ஹவரில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மேலே காயின்ஸ் வந்து ஆட் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ நீங்கள் ஒரு ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டியோ இல்லை த்ரீ ஹவர்ஸோ இல்லை சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக காயின் வந்து பேக் எண்டில் வந்து மைன் ஆகி இருக்கும். அந்த மைன் ஆகி இருக்கக்கூடிய காயின்ஸை வந்து நீங்கள் வந்து டப்புன்னு க்ளைம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து அப்டேட்டு. மறக்காமல் எல்லாருமே பண்ணிக்கோங்க. இப்போ புது யூசர்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் புது யூசர்ஸ்க்கு நீங்களும் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க்கும் வந்து நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மைனிங்கை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் இப்போ லேட்டாக லா கடைசியாக ஜாயின் பண்ணுறதுனால உங்களுக்கு குறைஞ்ச அளவில் வந்து உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். ஏற்கனவே முதல்ல பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வருமானம் வரும். ஓகேங்களா? அதுபோக புதுசாக யூசர்ஸ் யாராவது நீங்கள் இந்த டெலிகிராம் போட் மைனிங்கில் எல்லாத்துலேயுமே ஜாயின் பண்ணணும்னா அது எப்படி ஜாயின் பண்ணணும், புதுசாக எப்படி ஆரம்பிக்கணும் அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸ் வீடியோ லிங்க்கும் வந்து நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோ பாருங்கள். அதில் தெளிவாக சொல்லியிருப்பேன். அதை ஃபாலோ பண்ணி அதே மாதிரி நீங்கள் டெய்லி பேசிஸில் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அடுத்த ஒரு மா ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே சுலபமாக ஒரு லட்ச ரூபா வந்து வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியும். சரிங்களா? அதுபோக நம்மளுடைய டெலிகிராம் சேனலோட லிங்க் கொடுத்துருக்குறேன். அதில் மறக்காமல் எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுபோக வாட்ஸ்அப் குரூப் சேனல் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். அதுலேயும் வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன அப்டேட் எல்லாமே வந்து நம்ம உடனுக்குடன் வந்து யூ வீடியோவாக பண்ண முடியாது. அதனால் வந்து நம்ம வந்து அந்த வாட்ஸ்அப்லேயும் டெலகிராம்லேயும் தான் போஸ்ட் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ ஏதாவது அப்டேட் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து அந்த சேனலில் ஆக்டிவாக இருந்தீங்கன்னா தான் உங்களால் கண்டிப்பாக பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுட்டு கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ண முடியும். சரிங்களா? ஸோ மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நெல்லை பா சுரேஷ் முருகன்.